வணக்கம். Mesham. மேஷ ராசிக்கான பிப்ரவரி மாத பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன் 2026இன் படி சாதகமான பலன்களை தரும். மாத தொடக்கத்திலிருந்து நிதி செலவுகள் இருக்கும். ஆனால் வருமான ஆதாரங்கள் படிப்படியாக உருவாகும் மற்றும் பல ஆதாரங்கள் மூலம் செல்வம் அதிகரிக்கும். வேலை செய்பவர்கள் மேலதிகாரிகளுடன் நல்ல உறவை ஏற்படுத்த பாடுபட வேண்டும். வேலை உங்களுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். தொழிலதிபர்கள் குறிப்பாக நன்மை பயக்கும் நேரங்களை அனுபவிப்பார்கள் மற்றும் உங்கள் கடின உழைப்பு வெற்றியை தரும். காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் தவறான புரிதல்கள் பதட்டங்களை அதிகரிக்கக்கூடும். அதே நேரத்தில் திருமண உறவுகள் சாதகமாக இருக்கும். காதல் வளரும் சிறிய பிரச்சினைகள் ஒருபுறம் இருக்க, இந்த மாதம் உங்கள் திருமண உறவை வலுப்படுத்தும். மாணவர்கள் சவாலான நேரங்களை எதிர்கொள்வார்கள். ஆனால் நீங்கள் ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகி வந்தால் கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றி பெற உதவும். ஆரோக்கியத்தின் அடிப்படையில் சில வெற்றிகள் எதிர்பார்க்கப்பட்டாலும் நீண்ட கால பிரச்சினைகள் குறித்து எச்சரிக்கை தேவை. ஏனெனில் அவை மோசமடையக்கூடும். வெளிநாட்டு பயணத்திற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் சமூக வட்டம் விரிவடையும் மற்றும் மற்றவர்கள் மீதான உங்கள் அன்பும் அதிகரிக்கும். தொழில் தொடர்பாக மோதல்கள் ஏற்படும் மற்றும் ஒருவரையொருவர் இழுத்துக்கொள்ளும் சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் சில நேரங்களில் நற்பெயருக்காக போட்டியிடுவது மற்றும் தன்னை உயர்ந்தவர் என்று நிரூபிப்பது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படலாம். குரு மூன்றாவது வீட்டில் பின்தங்கியிருப்பதால் சகோதரர்களுடனான உறவுகள் சுமூகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் சகோதரிகளிடமிருந்து அன்பை பெறுவீர்கள். இந்த மாதம் ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் நன்றாக இருக்கும். 12ஆம் வீட்டில் சனியின் நிலை கண்களில் நீர்வடிதல், கால்களில் காயங்கள் அல்லது சுளுக்கு போன்ற சில உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய் மாத தொடக்கத்தில் 10வது வீட்டில் உச்சம் பெற்று பின்னர் 11வது வீட்டிற்கு செல்வதால் உடல்நல பிரச்சனைகள் வந்து போகும். அவற்றை நீங்கள் சமாளிப்பீர்கள். நாள்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். இருப்பினும் ராகு, செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் சூரியனின் செல்வாக்கால் வயிற்று பிரச்சனைகள் மற்றும் காது நோய்கள் ஏற்படலாம். எனவே அவை குறித்து விழிப்புடன் இருங்கள்.
வணக்கம். Rishabam. ரிஷபராசிக்கான பிப்ரவரி மாத பலன்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மிதமான அல்லது சற்று சிறப்பாக இருக்கும்.
உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன் மாதத் தொடக்கத்தில் புதன் மற்றும் சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகியோருடன் 9வது வீட்டில் இருப்பார் மற்றும் 6ஆம் தேதி உங்கள் 10வது வீட்டிற்குள் நுழைவார். சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் ராகு ஆகியோருடன் இருப்பார். உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பிப்ரவரி 17ஆம் தேதி உதயமாகி தைரியம், வீரம் மற்றும் உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை கொண்டு வருவார். நிதி ரீதியாக இந்த மாதம் நன்றாக இருக்கும். ஆனால் நீண்ட பயணங்களுக்கு வலுவான வாய்ப்புகள் இருக்கும். வேலை இடமாற்றம் சாத்தியமாகும். நீங்கள் வேலை மாற்றத்தை கருத்தில் கொண்டால் உங்களுக்கு வெற்றிக்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும். வேலை செய்பவர்கள் தங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இல்லையெனில் பிரச்சனைகள் ஏற்படலாம். வணிகர்கள் வணிகப் பயணங்களால் பயனடைவார்கள் மற்றும் நீங்கள் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்தினால் இந்த மாதம் நீங்கள் அதிக வெற்றியை அடைவீர்கள். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு நல்லது. உங்கள் காதலியுடன் நீங்கள் நீண்ட பயணங்களை மேற்கொள்ளலாம். திருமணமானவர்கள் மாதத்தின் தொடக்கத்தில் சற்று பலவீனமாக இருப்பார்கள். பரஸ்பர மோதல்கள் அதிகரிக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதி ஒப்பிடத்தளவு சாதகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் நீடிக்கலாம். மாணவர்கள் கடின உழைப்பால் தங்கள் முன்னேற்றத்தில் நல்ல வெற்றியை காணலாம். உங்கள் உடல் நலத்தில் சிறிது கவனம் செலுத்துவது அவசியம். குடும்பத்தின் நிதிநிலையும் மேம்படும். சனி இந்த மாதம் முழுவதும் 11வது வீட்டில் தங்கி உங்கள் செலவுகளை குறைத்து உங்கள் வருமானத்தில் நிலையான அதிகரிப்பை உறுதி செய்வார். மாதத் தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் 9வது வீட்டிலிருந்து பின்னர் 10வது வீட்டிற்கு செல்வார்கள். இது வேலையில் புதிதாக ஏதாவது முயற்சிக்க உங்களை ஊக்குவிக்கும். சாப்பிட்ட உடனே உட்கார்ந்து அல்லது படுத்துக்கொள்வது முதுகுவலிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். எனவே உங்கள் தினசரி வழக்கத்தை செயல்படுத்தி காலை மற்றும் மாலை நடைபயிற்சி மேற்கொள்ளுங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் தியானத்தை பயிற்சி செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மிதுனம். மிதுன ராசிக்கான பிப்ரவரி மாத பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மிதமான பலன்களை தரும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் 8வது வீட்டில் இருப்பார்கள். அதே நேரத்தில் சனி மாதம் முழுவதும் உங்கள் 10வது வீட்டில் இருப்பார்.
பின்னோக்கிச் செல்லும் குரு இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் இருப்பார். ராகு 9வது வீட்டிலும் மற்றும் கேது 3வது வீட்டிலும் இருப்பார்கள். வேலையில் ஏற்றத்தாழ்வுகளுக்குப் பிறகு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பிருக்கலாம். அதே நேரத்தில் வணிகத்தில் இருப்பவர்கள் நல்ல லாபத்தை காண்பார்கள். இது உங்கள் வணிகத்திற்கு புதிய திசையை கொடுக்கும். வேறொருவரின் ஆலோசனையின் அடிப்படையில் எந்த முடிவையும் மாற்றுவதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் ஏற்கனவே நம்பியிருப்பவர்கள் மீது உங்கள் நம்பிக்கையை பேண வேண்டும். ஏனெனில் உங்களுக்கு பயனளிக்கும். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு நல்லது. உங்கள் அன்புக்குரியவருடன் தரமான நேரத்தை செலவிட முடியும். திருமண உறவுகளும் நன்றாக இருக்கும் மற்றும் திருமணமானவர்கள் தங்கள் துணையுடன் தரமான நேரத்தை செலவிட முயற்சிப்பார்கள். நிதி ரீதியாக மாதத்தின் பிற்பகுதி சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடினமான சவால்களை எதிர்கொண்ட பின்னரே மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். எனவே நீங்கள் தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டும். மாதத்தின் ஆரம்பம் ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் நன்றாக இருக்காது. எனவே நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாத தொடக்கத்தில் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்ட வாய்ப்பிருக்கலாம். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும், ஏனெனில் இது உடல் ரீதியான பாதிப்புகளையும் நிதி இழப்பையும் ஏற்படுத்தக்கூடும். கவனமாக வாகனம் ஓட்டுங்கள், ஏனெனில் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் தந்தையின் உடல்நலப் பிரச்சனைகள் மோசமடையக்கூடும். அவரது உடல்நலப் பிரச்சனைகள் காரணமாக நீங்களும் மனக்கவலையை அனுபவிக்க நேரிடலாம். எனவே அவரை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் சொந்த ஆரோக்கியத்தை பேணுங்கள். மூட்டுவலி, வயிற்றுப் பிரச்சனைகள் மற்றும் இரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். தோல் ஒவ்வாமைகளும் ஏற்படக்கூடும். எனவே இவை குறிப்பு எச்சரிக்கையாக இருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.